எல்லாத்துக்கும் மாலை வணக்கம்ங்க. நான் சிவகுமார் பேசுகிறேங்க. நேற்று கொடுத்த லெவல்ஸ் இன்னைக்கு என்ன ஒர்க் ஆச்சு அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிட்டு நாளைய லெவல் உங்களுக்கு தர்றேன். 26,210 நிஃப்டி பிரேக் ஆச்சுன்னா மார்க்கெட் அப்சைடுன்னு சொல்லியிருந்தேன். 26,070 பிரேக் ஆனால் டவுன் சைடுன்னு சொல்லியிருந்தேன். மார்க்கெட் வந்து பிரேக் ஆச்சு சார். ஓப்பன் ஆனதே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 26,206.55க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. திரும்ப மார்க்கெட்டு மேலேயும் கீழேயும் போயிட்டு இருந்து பெரிய ஃபிளக்சுவேஷன் இல்லை. 2 மணி 15 நிமிஷத்துக்கு 26,210 பிரேக் பண்ணி 26,233.55 சம்திங் போயிட்டு மார்க்கெட் அகைன் டவுன்ல தான் சார் இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சார், மார்க்கெட் வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் இல்லாமல் மார்க்கெட் மூவ்மெண்ட்டும் இருக்காது. காலையில் ஒரு அரை மணி நேரம் போகிற ஸ்பீடு, ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 2:15 இருந்து ஒரு 3:15 அந்த ஒரு முக்கால் மணி நேரம் எவ்வளவு போகுமோ அவ்வளோதான் சார். பெரிய ஃப்ளக்சுவேஷன் கிடையாது. இது ரொம்ப நாள் ட்ரேடிங்ல இருக்கிறவங்களுக்கு கிளியராக தெரியும். இந்த டைம்ல மார்க்கெட் எப்படி இருக்கு, என்னென்ன மாதிரி சீசன்ல என்னென்ன மாதிரி இருக்குங்கிறது தெரியும். கொஞ்சம் நீங்களும் வாட்ச் பண்ணுங்க, நானும் ஏதாவது அப்டேட் பண்றேன். பேங்க் நிஃப்டி பொறுத்தவரை 59,415 பிரேக்கான அப்சைட்னு சொல்லியிருந்தேன். மார்க்கெட் ஓப்பன் ஆனதே 59,330.35க்கு ஓப்பன் ஆச்சு. ரெண்டு சைடும் பிரேக் ஆகலை சார். அப் சைடும் பிரேக் ஆகலை, டவுன் சைடு பிரேக் ஆகலை. சென்செக்ஸ் பொறுத்தவரை 85,729 அப் சைடு, 85,275 டவுன் சைடு சொல்லியிருந்தேன். மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே 85,704.93க்கு ஓப்பன் ஆச்சு. ரெண்டு சைடு பிரேக் ஆகலை. இதான் சார் இன்னைக்கு ஒர்க் ஆனது. நாளைய லெவல்ஸ் கொடுக்குறேன் பாருங்க. நான் கொடுக்குற லெவல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷன் லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான். நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணிட்டு என்னோட கம்பேரிஷன் பார்த்துட்டு ட்ரேடு ஸ்டார்ட் பண்ணுங்க. நிஃப்டி பொறுத்தவரை 26,255 பிரேக் பண்ணால் அப் சைடு, 26,105 பிரேக் ஆனால் டவுன் சைடு. பேங்க் நிஃப்டி வந்து 59,470 பிரேக் பண்ண அப் சைடு, 59,208 பிரேக் பண்ண டவுன் சைடு. சென்செக்ஸ் 85,757 பிரேக் ஆனால் அப் சைடு, 85,406 பிரேக் பண்ணால் டவுன் சைடு. இதான் சார் நாளைத்தோட லெவலு. தொடர்ந்து சொல்கிறேன், மார்க்கெட் இப்போ ஜனவரி வரைக்கும் பெரிய ஸ்பீடு இருக்காது. ஜஸ்ட் வாட்ச் பண்ணுங்க. இந்த டைம் நீங்கள் கால் ஆப்ஷன் எடுக்க முடியாது, புட் ஆப்ஷன் எடுக்க முடியாது. அப்படியே எடுத்தால் லாங் டைம் இருக்கும்போது பிரீமியம் ரெடியூஸ் ஆயிரு, அது யூஸ் இல்லை. உங்களுக்கு நல்லாவே தெரியும். பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. இது ஒரு டைம், உங்களுக்கு ஒரு நல்ல டைம் யூஸ் பண்ணுங்க. மார்க்கெட் ஸ்டடி பண்ணிக்க, நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ண கற்றுக்குங்க. திரும்ப நாளைக்கு ஈவினிங் மீட் பண்ணலாம். Thank you.